Welcome to our aanmeega kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், உபதேசகராகிய தேசிகர். அதில் பரமாச்சாரியர். தேசிக போடும் வழக்கம் சைவ மடாலயங்களிலும் இருக்கிறது. ஆதீன கர்த்தர்களை தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் என்று சொல்கிறார்கள். நம் அத்வைத சம்பிரதாயத்தில் பரமஹம்ச பரிவ்ராஜகாச்சாரிய என்று மடாதிபதியை சொல்வது போல தேசிக பரமாச்சாரிய என்பது பல சைவ மடங்களில் வழக்கமாயிருக்கிறது. பரமாச்சாரியார் என்று ஒரு மரியாதையின் பேரில் குரு ஸ்தானத்தில் உள்ள எந்த சுவாமியாரையும் சொல்லலாம் தான். நம்முடைய நேர் ஆச்சாரியருக்கு ஆச்சாரியராக இருப்பவரையும் பரமாச்சாரியார் என்று சொல்லலாம். ஆனால் இங்கே கூட பரமாச்சாரியார் என்றில்லாமல் பரமகுரு என்று சொல்வதே இந்த காஞ்சி மடத்து சம்பிரதாயம். குரு அவருடைய குருவான பரமகுரு, பரமகுருவுக்கும் குருவான பரமேஷ்டி குரு, பரமேஷ்டி குருவுக்கும் குருவான பராபர குரு என்று குரு சம்பந்தப்படுத்தி சொல்வதுதான் இங்கே சம்பிரதாயம். ஆகையால் எப்போதாவது இந்த மடத்து சுவாமிகளை பரமாச்சாரியார் என்று சொல்லலாம் என்றாலும் அதையே முக்கியமான பேர் மாதிரி சொல்வது அசம்பிரதாயமாக, சம்பிரதாயத்திற்கு மாறாக தோன்றுகிறது. நீண்ட நாள் வழக்கத்தில் பரமாச்சாரிய சுவாமிகள் என்று சைவ மட ஆதீன கர்த்தர்களையே இந்த தமிழ் தேசத்தில் சொல்லி வந்திருப்பதால் ஒரு ஸ்மார்த்த மடாதிபதிகளை அப்படியே முக்கியமாக சொல்வது டெக்னிக்கலாக சரியில்லை என்று தோன்றுகிறது. His excellency, his highness, honourable justice ஆகியவை இன்னினாருக்குத்தான் போடுவது என்று குறிப்பிட்டு வைத்திருக்கிற மாதிரி மடாதிபதிகளில் எந்த சம்பிரதாயஸ்தரை எப்படி சொல்ல வேண்டும் என்று பார்த்து பண்ணினால் தேவலையோ என்பதால் சொன்னேன். மடாதிபதியை பொறுத்தமட்டில் அவர் ஞானியாயிருந்தால் எந்த பெயரில் சொன்னாலும் சரி, ஒரு பெயரும் சொல்லாவிட்டாலும் சரி என்றுதான் இருக்க வேண்டும். ஆனாலும் சிஷ்யர்களான ஜன சமூகத்தை பொறுத்தமட்டில் இன்னொரு சம்பிரதாயத்தினருக்கு நெடுங்கால வழக்காக இருந்து வரும் பெயரில் தங்களுடைய ஆச்சாரிய பீடத்தில் இருப்பவரை சொல்லக்கூடாது என்று தெரிந்திருப்பது நல்லது என்பதற்காக சொன்னது. சீடர்கள் மரபு பேண வேண்டும் என்ற ஸ்ரீ சரணர்களின் உளக்குறிப்பறிந்த பக்தர்கள் அவர்களை பரமாச்சாரியார் என கூறாமல் மகா பெரியவாள் அல்லது மகா சுவாமிகள் என்றே கூறுகிறார்கள்.
பரமாச்சாரியாவோடு தேசிகவும் ஆதீன கர்த்தர்களின் பிரதமாக சேர்ந்திருக்கிறது. அதைத்தான் முக்கியமாக சொல்ல வந்தேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தேசிக ரூபத்தில் தேவி. நம்முடைய மடத்துக்கு அம்பாள் காமாட்சி ரொம்ப முக்கியம். ஜீவனாடி அவள்தான். அவளை பற்றி ஐநூறு ஸ்லோகம் மூக பஞ்சசதி என்று அதை பண்ணிய மூகர் அவளையே முதல் சதகத்தில் ஒரு இடத்தில் குருமூர்த்தே என்று குறிப்பிட்டு உனக்கு நமஸ்காரம்மா என்று சொல்லி இருக்கிறார். குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. அவளுடைய கிருபையாலேயே அத்வைத ஞானம் சித்திப்பதை பஞ்சசதியில் அநேக இடங்களில் அவர் குறிப்பிட்டே இருக்கிறார். முதல் சதகத்தில் துர்காம்பாள், சாமுண்டேஸ்வரி, அன்னபூர்ணேஸ்வரி, வாராகி முதலிய பல ரூப பேதங்களாகவும் காமாட்சியையே சொல்லிவிட்டு ஏறக்குறைய முடிக்கும் இடத்தில் அம்மா உன்னுடைய கிருபையால் சில பேர் குரு சரணத்தில் சரணாகதி பண்ணி அதனால் சகுனோபாசனையோ நிர்குணோபாசனையோ ஏதோ ஒன்றில் ஏணியில் ஏறிப்போவது போல போய் மோக்ஷம் என்னும் அரண்மனை உப்பரிகையில் வாசம் செய்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். சத்கிருத தேசிக சரணா சபீஜ நிர்பீஜ யோக நிச்ரேண்யா அபவர்க்க சௌத வலபீம் ஆரோகந்தியம்ப கே அபி தவ கிருபயா. சௌதவலபி என்றால் அரண்மனை மேல் மாடம், சௌதம் என்றால் அரண்மனை, நேர் அர்த்தம் சுதையால் ஆனது. சுதை கட்டிடம் என்பது. சுதை சுதா என்பது சமஸ்கிருத வார்த்தை. அதற்கு அமிர்தம் என்பதுதான் முக்கியமான அர்த்தம். ஜில்லென்று ஹிதமாக உள்ள அமிர்த பேரையே வெந்து வேக்காடாக்கும் சுண்ணாம்பு கலவைக்கு பேராக கொடுத்திருக்கிறது. நல்லதில்லாத ஒன்றை மங்களமாக சொல்ல வேண்டும் என்று அதற்கு நேர் எதிராக உள்ள நல்ல வஸ்துவின் பேரில் சொல்லும் வழக்கமுண்டு. அடிமண்டுவை பிரகஸ்பதி என்கிற மாதிரி மங்கள வழக்கு யூஃபிமிசம் என்று இதை சொல்வார்கள். வேதாந்தமாக பார்த்தால் கெட்டதை கூட நல்லதாக பார்க்க வேண்டும் என்ற சம பாவனை வருவதற்காக இப்படி சொல்வது என்கலாம். ஸ்லோகத்தில் மோட்சத்தை சொல்லும்போது சுதை மாளிகை என்று சுதா போட்டதில் உள்ளர்த்தம் இருக்கிறது. சுதா என்பதே பெயரச்சத்தில் சௌத என்றாகி இருக்கிறது. அம்பாளை யோக மார்க்கத்தில் உபாசனை செய்யும் போது முடிவாக சிரஸ் உச்சியில் பிராணசக்தி பரமாத்ம சக்தியோடு இரண்டர கலந்து மோட்சம் சித்திக்கும். அந்த சமயத்தில் அங்கே சுதாதாரை அமிர்ததாரை பெருக்கெடுக்கும். அதையும் குறிப்பிடுவதாகவே சௌத வலபி என்று கவி போட்டிருக்கிறார். யோகம் என்று நிர்குணமாக பண்ணும்போது சுதாதாரை பெருக்கெடுக்கும் என்று தெரிந்து வைத்துக்கொண்டு சாதனை செய்யப்படுகிறது. அதை பற்றி ஒன்றும் தெரியாமல் பிரேம பக்தியிலேயே சகுணமாக உபாசித்தாலும் அவள் அந்த உச்சஸ்தானத்துக்கு பிராணசக்தியை ஏற்றி அமிர்ததாரையில் முழுக்கடிக்கத்தான் செய்வாள். இந்த சகுனம் நிர்குணம் இரண்டையுமே சபீஜம் நிர்பீஜம் என்ற ஸ்லோகத்தில் சொல்லி இருப்பது. அடியிலிருந்து உச்சிக்கு பிராணசக்தி ஏறுவதால் ஏணியில் ஏறிப்போவதை சொல்வதும் பொருத்தமாயிருக்கிறது. நிச்ரேணி என்ற வார்த்தைக்கு ஏணி என்று அர்த்தம். நிச்ரேன்யா ஏணியினால் ஏணி வழியாக, ஸ்ரேணி என்றால் வரிசை, அதிலிருந்துதான் ஏணி என்ற வார்த்தை வந்திருக்கிறது. ஸ்ரமணர் என்பது அமணர் என்றும், ஸ்ராவணி என்பது ஆவணி என்றும் ஆகிற மாதிரி ஸ்ரேணி என்பது ஏணி ஆகிறது. பராசக்தியின் கிருபை இருந்தால்தான் சத்குரு கிடைப்பதும் அவரிடம் சரணாகதி பண்ண தோன்றுவதும். அதைத்தான் சத்கிருத தேசிக சரணா தவ கிருபையா என்று சொல்லியிருக்கிறார். இங்கே சத்குரு என்பதற்கு தேசிக என்ற வார்த்தையே போட்டிருக்கிறது என்று காட்ட வந்தேன். மோக்ஷ உச்சிக்கு ஏற்றிவிடக்கூடிய சக்தியுள்ளவராக தேசிக இருக்கிறார். அம்பாள் கிருபையால் தேசிகர் கிடைத்து அவரிடம் சரணாகதி செய்வதை மூகர் சொன்னார் என்றால் காளிதாசர் அம்பாளையே தேசிக ரூபிணியாக சொல்லி இருக்கிறார். ஷியாமலா தண்டகம் பண்ணிய அவர் ஷியாமலா நவரத்னமாலா என்ற ஸ்தோத்திரமும் செய்திருக்கிறார். அதில் தயமான தீர்க்க நயனாம் தேசிக ரூபேனே தர்ச்சிதாப்யுதயாம் என்று குரு ஸ்வரூபிணியாக அவளை சொல்லியிருக்கிறார். தயமான என்பதில் வருகிற தயவை தச்சிதாப்யுதயாம் என்று திருப்பி அழகாக சப்தலங்காரம் சொல்லணி செய்திருக்கிறார். அம்பாளுடைய அழகான நீண்ட நேத்திரங்களில் தயை பெருகுகிறது. அப்படி தயா கடாட்சம் செய்கிறவள் தேசிக ரூபத்தில் குரு ஸ்வரூபிணியாக வந்து அப்யுதயத்தை காட்டுகிறாள் என்கிறார். அப்யுதயம் என்றால் நல்ல எழுச்சி, சூரிய உதயம் என்பதை சூரியன் எழுந்தான் என்கிறோம். உதயம் எழுச்சி, அப்யுதயம் உயர்வு பொருந்திய எழுச்சி. தர்சித அப்யுதயாம் என்பதற்கு இரண்டு தினுசாக அர்த்தம் பண்ணி கொள்ளலாம். அம்பாள் தன்னுடைய அனுகிரகத்தின் மேலான எழுச்சியை பக்தனுக்கு காட்டுகிறாள் என்பது ஒன்று. இன்னொன்று, பக்தனுக்கு அவனுடைய மேலான அத்தியாத்ம எழுச்சியை காட்டுகிறாள். அதாவது தேசிக சப்தத்திற்கேற்ப அவன் ஆத்தியாத்மிகமாக உயிரே எழும்ப வழிகாட்டுகிறாள் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். தயா கடாட்சத்தை சொல்லி உடனே தேசிக ஸ்வரூபத்தை சொல்வதில் நிரம்ப பொருள் பொதிந்திருக்கிறது. கண் பார்வைதான் ஒருத்தரை வழிநடத்தி செல்வது. கண்ணில்லாதவரை வேறெவராது தானே பிடித்து நடத்தி செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகையால் கண்ணே நம்மை அழைத்து போவதாக ஆகிறது. கண் காட்டி கொடுக்கிறபடிதான் கால் நடப்பது. நயனம் என்கிற வார்த்தைக்கும் வழிநடத்தி போவது, முன்னே சென்று வழிகாட்டுவது, லீட் பண்ணுவது என்றுதான் அர்த்தம். நம் ஒவ்வொருவருடைய கண்ணும் அவரவருக்குத்தான் வழிகாட்டி அழைத்து போகிறது. அம்பாளுடைய கண்ணோ அதிலிருந்து பெருகும் தயா கடாட்சத்தால் லோகத்து ஜனங்களை எல்லாம் ஸ்ரேயா மார்க்கத்தில் வழிகாட்டி அழைத்து போகிறது. உத்தம குருவாயுள்ள எவருமே சிஷ்யர்களுக்கு கடாட்ச மாத்திரத்தால் தீட்சை தந்து நல்வழி நடத்தி செல்ல முடியும். அதற்கு நயன தீட்சை என்றும் சக்ஷு தீட்சை என்றும் பெயர். சக்ஷு என்றாலும் கண்தான். மீனாட்சி அம்மனை சக்ஷு தீட்சை தரும் குருவாகவே மகான்கள் அனுபவத்தில் கண்டிருக்கிறார்கள். ஒரு தாயார் மீன் தான் இட்ட முட்டையை கண்ணால் பார்த்தே பொறிக்க வைத்துவிடும் என்று நம்பிக்கை. முட்டை பொரிந்ததும் உள்ளே இருந்த கரு முழு பிராணியாகிறது. அப்படியே மீன் போன்ற நயனங்களை கொண்ட மீனாட்சி ஒருவரை கடாட்சித்து சக்ஷு தீட்சை கொடுத்தால் அந்த ஜீவனுக்குள்ளே கருமாதிரி உள்ள ஆத்ம தத்துவம் பூரணமாக விகசித்து மலர்ச்சி கண்டுவிடும். மீனாட்சியையே மந்திர சாஸ்திரத்தில் ஷியாமலா என்று சொல்வது. மந்திரினி, மாதங்கி, ஷியாமலா என்ற மூன்று பெயர்களும் மீனாட்சியுடையவையே. அவளை குறித்துத்தான் காளிதாசர் இந்த நவரத்ன மாலை பாடியது. ஆகையால் அவளுடைய தயா கடாட்சத்தை அவர் சொல்லும் போதே குருவாக அவள் சக்ஷு தீட்சை தருவதை வியங்கயமாக மறைமுகமாக தெரிவித்து விடுகிறார். அப்புறம் வியக்தமாகவே வெளிப்படையாகவே தேசிக ரூபனே தர்சிதாப்யுதாம் என்று சொல்லிவிடுகிறார். ஞானாம்பிகையாக உள்ள அவள் தேசிக ரூபத்தில் எல்லோருக்கும் அருள் புரிந்து நல்ல வழியில் போக பண்ணும்படி பிரார்த்தனை செய்வோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.